கண்ணே வீரவல்லி, முதல் முறையாக இந்த விகண்டா சூரன் நரபலி என்று சொல்லக்கூடிய பலி கொடுக்கப் போகிறேன். ஆனால் மண்டியிட்டு கட்டிய மனைவியாக திகழ்ந்த நீ பிரசவம் சுயமாக ஆக வேண்டும் என்று பணியோன் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். அம்மா
ஓமா சக்தியே
கோவிந்தா.
ஓமென பொருளே ஓங்கார அருளே, ரீமென பொருளே ரீங்கார அருளே, ரீமென பொருளே ரீங்கார அருளே. கோவிந்தா வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி. கோவிந்தா கோவிந்தா.
அம்மா அம்மா ஆறுதல யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, வந்தால் வரும் ஜீவனும் இல்லை. சொந்த வந்த யாரும் இல்லை, சூழும் ஜனம் நல்லதில்லை, உன்னை இன்றி வல்லதொரு தெய்வம் இங்கு ஏதும். தடுமாறி திருக்கோயில் வந்தேனம்மா அம்மா ஜெகதீஸ்வரி, குழந்தை என்னை ஆதரி, வர வேண்டும் தர வேண்டும் அருளும் நீயே, தர வேண்டும் வர வேண்டும் அருளும் நீயே. எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் எழுதி காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா தாயே, பாடியது கேட்கவில்லையா? வெண்சங்கு நதமழை மங்கள மணியோசை வெள்ளி எங்கிரி முழு உன்னாட்சியே. முத்துமணி பாதங்களும் ரத்தின சதங்கைகளும் மொத்தமாய் உனதழகை சொல்லிவிட ஏதுமில்லையா. தடுமாறி திருக்கோயில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை எனை ஆதரி, வர வேண்டும் தர வேண்டும் அருளும் நீயே, தர வேண்டும் வர வேண்டும் அருளும் நீயே. இல்லை காளியே, இல்லை காளியே.
என்னை கோரி பக்தர் குறித்தாய் மிக்க மகிழ்ச்சி கொண்டேன். அது மட்டும் கிடையாது, எனக்கு நரபலியும் கொடுத்தாய். விகடாசுரா, விகடாசுரா, உனக்கு யாது வர வேண்டும் கேள், உனக்கு கேட்கும் வரவதை தடை என்று கொடுக்கின்றேன்.
தாயே, அம்மா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா விளங்கும் உலக நாயகி, ஓம் என்ற ஓங்கார மந்திரத்தில் உற்பத்தமாகி இந்த உலகத்தை காத்திரட்சிக்கும் காமாட்சி தாயி அம்மா, அடியை சிறு பாலகன் உடைய திருமுகத்தை தேவர்கள் மூவர்கள் யாவராலும் பார்க்க முடியாத உடைய தேவியின் முகத்தை இந்த விகண்டாசுரன் முதல் முறையாக நரபலி கொடுத்து பார்த்திருக்கிறேன் தாயே. மிக்க மகிழ்ச்சி இருக்கிறான். அம்மா, உன்பால் எனக்கு வர வேண்டும்.
விகடாசுரா, விகடாசுரா, உனக்கு வர வேண்டுமா?
ஆம்
எனக்காக நரபலி கொடுத்தாய். நீ கேள், உனக்கு யாது வர வேண்டும்?
தாயே, வரம் ஒன்று தர வேண்டும் சக்தியே.
வரம் ஒன்று தர வேண்டும் எனக்கு.
உன்பால் எனக்கு வேண்டிய வரம் என்ன தெரியுமா? 39 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், என்ன கெம்பிரவர், சித்தர், மக முனிவர்கள் உட்பட அஷ்டதிக்கு பாலகர் அனைவரும் என்று முதல் தனி ஒருவனாக இருக்கின்ற எனக்கு அடைக்கலமாக வேண்டும்.
என்னது என்னிடத்திலே யாருமே கேட்காதவரும் எனக்காக நரபலி கொடுத்தாய். விகடாசுரா, நீ கேட்ட பிரகாரம் நீ கேட்கும் வரமதை தடை என்று கொடுக்கின்றேன். பெற்றுக்கொள்.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். சென்று வாருங்கள் அம்மா, வாருங்கள். அம்மா, 39 கோடி தேவர்களும் உடைய திருமுகத்தை பார்ப்பதற்கு நரபலி கொடுத்த மறுத்தார்கள். ஆனால் தேவி முகத்தை பார்ப்பது நான் முதல் எத்தனையோ ஆடைகளை பார்த்திருக்கிறேன். இது என்ன ஆடை?
விகடாசுரா, விகடாசுரா, இதை பார்த்தாயா? என்னுடைய இடுப்பில் அணியக்கூடியதுதான் வேம்பு ஆடை.
வேம்பு ஆடை.
உண்மைதான்
வேம்பு ஆடை என்றால்
விகடாசுரா, இந்த வேம்பு ஆடையின் மகிமை எந்த ஒரு நோய் நொடியும் வராது, எந்தவித நோயும் வராது.
ஓ, வேம்பு வினை தீர்க்கும். அப்படி என்றால் அந்த வினை எனக்கு தீர்க்க வேண்டும் என்றால் அந்த வேம்பு எனக்கு வேண்டும் அம்மா.
விகடாசுரா, என்னுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய இந்த வேம்பாடை உனக்கு தேவை, எனக்காக நரபலி கொடுத்தாய்.
ஆ, உண்மை.
நீ கேட்ட பிரகாரம் என்னுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய இந்த வேம்பாடியை தடையின்றி தருகின்றேன்.
வேம்பாடை, எந்த வேம்பாடை அறிந்தால் அனைத்து வினைகளும் தீரும். இந்த வேப்பிலையின் மகிமை உணர்ந்து கொண்டேன் தாயி. என்று முதல் என் இந்திய மலையில் இது வேம்பாக காட்சியளிக்கட்டும் அம்மா. ஓம் சக்தி. சென்று வாருங்கள் அம்மா. ஆமா, கரத்தை வைத்த தாயி. இது என்ன மாறி?
விகிடாசுரா, விகிடாசுரா, என்னுடைய கருத்தில் இருப்பதுதான் என்னுடைய சக்திவே திரிசூலம்.
திரிசூலம். உமையவள், எந்த திரிசூலத்தின் மகிமை?
விகிடாசுரா, இந்த திரிசூலத்தின் மகிமை மும்மூர்த்தி தேவர்களுமே அடக்கம். அது மட்டும் கிடையாது, இந்த திரிசூலத்திற்கு நானே அடக்கம்.
ஓ, மும்மூர்த்தி தேவர்கள் படைக்கும் தொழில் கர்த்தா பிரம்மா, காத்தல் தொழிலை புரியக்கூடியவன் வைகுந்த வாசன், உலகால நாயகன் உமா மகேஸ்வரன். மும்மூர்த்தி தேவர்களும் உன் கரத்திலே திரிசூலமாக அடக்கமாக இருக்கிறார்கள். அம்மா, அடியே நரபலி கொடுத்திருக்கு எந்த விகண்டா சூரனுக்கு மும்மூர்த்தி தேவர்களும் அடங்கிய திரிசூலத்தை எனக்கு
விகிடாசுரா, விகிடாசுரா, எதற்காக நரபலி கொடுத்தாய்? நீ கேட்ட பிரகாரம் என்னுடைய கருத்தில் இருக்கக்கூடிய இந்த திரிசூலத்தை தடையின்றி தருகின்றேன்.
சகோதரா, வாடா வாடா வாடா.
ஐயா
டேய், தெய்வத்தின் திருமுகத்தை பார்க்காமல் இந்த உலகத்திலே வாழ்வார் பல பேர்.
வந்து விட்டேன் ஐயா. ஆமா,
நான் இறந்தாலும் ஒருவேளை மறைந்தாலும் எந்த விகண்டா சூரன் முதல் முறையாக உருவமில்லாத கல் சிலை வைத்தான்.
இருந்தாலும் முறையாக ஆமா, உண்மைதாங்க.
இது பொன்னேட்டில் எழுத வேண்டும்.
சரி,
எந்த அம்மன் ஆலயம் இருக்கிறதோ, எந்த அம்மனுக்காக நான் வணங்கி பூஜை செய்து என் மனைவியை பலி கொடுத்தனோ, அந்த அம்மன் ஆலயத்தின் எதிரே நேர்கோட்டு பார்வையிலே அம்மன் களத்தில் இருக்க மும்மூர்த்தி தேவர்களும் அடைந்த இந்த திரிசூலத்தை நட்டுவைடா.
இருக்கிறதோ, உண்மைதான். எதிரில் எட்டு போது சொருவுறேன் எஜமா. திரிசூலத்தை கச்சேரி முன்னாடி சொறி விடுறேன்.
த்ரீ சூலம்டா தம்பி.
அது சொருவா?
த்ரீ சூலம்.
எப்படி?
1 2 3.
அந்த தெரியல.
என்ன
ஏதோ
இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சொல்றா, ஜனங்களுக்கு புரியுற மாதிரி.
சிவாஜி நாட்டி போல திரிசூலம்,
அது திரிசூலம் வேற.
இது 1 2 3.
ஆமா, 3 3 சூலம், 2 சூலம்
அதான்
ஏய்,
அல்ல.
ஐயா.
இன்று முதல் வருங்காலத்தில் எந்த ஒரு அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி, அதன் எதிரே மும்மூர்த்தி தேவர்களும் அம்மனுடைய கண் பார்வையில் இருக்க வேண்டும்.
இன்று முதல் எதிரில்
நட்டுவச்சா
சொருட்டா
போய் இங்க சோர்வாத வீட்டுல போய் சொல்லு. தாயே, நான் கேட்கின்ற அனைத்து வரத்தும் எனக்காக அளித்து விட்டாய். மும்மூர்த்திகளும் அடைந்த திரி சூலத்தை எனக்கு அளித்து விட்டாய் அம்மா. அம்மா, உன் கழுத்தை அணிந்திருக்கிறாயே மாலை, இந்த மாலை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது தாயே.
விகடாசுரா, இதை பார்த்தாயா? என்னுடைய கழுத்தில் இருப்பதுதான் கஜ புஷ்ப மாலை. எனக்காக நரபலி கொடுத்தாய். நீ கேட்டு பிரகாரம் என்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த கஜ புஷ்ப மாலை தடுகின்றேன்.
அம்மா, உடைய திரை நீதி உலா வரும் சமயத்திலே பிரார்த்தனைக்காரர்கள் அனைவரும் இந்த மலர் மாலைக்காக ஆசைப்படுவார்கள். இதை என் உமையவள் என் தாயின் கழுத்திலே இருந்த மாலை கஜபுஷ்ப மாலை. இந்த மாலை அடியெடுக்கு பரிசாளிக்கிறார். இதை அரக்கனாக பிறந்த என் கழுத்தில் இருப்பதை விட இந்த விந்திய மலையை சிலையாக வைத்திருக்கிறேன். உருவமில்லாத சிலைக்கு இந்த கஜபுஷ்ப மாலை இன்று பாதத்தை அர்ப்பணம் செய்ய முடியுமா? தாயே, வந்தீர்கள், கேட்ட வரவை தந்தீர்கள், சென்று வாருங்கள் அம்மா.
விகடாசுரா, விகடாசுரா, மறுமுறை என்னை அழைத்த காரணம் என்ன?
தாயே, என்ன பண்ணிக்கிறாங்க? பானை சேர்த்து ஒண்ணு பண்ணிக்கிறாங்களா? பண்றாங்களா? என் பொண்டாட்டி வெட்டி போட்டது எனக்கு தான் தெரியும். நான் என்ன பண்றாம்பா?
உன்னையோட வெட்ட சொன்னான், உன்னையோ வெட்ட சொன்னான்.
போய் பேசு போய்
ஏய்,
போய்ப்பா மதுமா மனமே
இல்ல இல்ல கீழே ஆனா எங்க தெரியல வயிறு. நல்லா கேளுமா, பொண்டாட்டி பை.
கேக்கலாமா?
நீ கொல்லாம நீ கொல்லாம
அவன் பொண்டாட்டி இல்லாத அலையிறான். மொக்கால போய் பொண்டாட்டி பறி கொடுத்து ஏன் பொண்டாட்டி கொடுத்து ஏன் பொண்டாட்டி கொடுத்து.
யார் அது?
சாமி, அப்புறம் ஆடுறதுக்கு வராத மாதிரி பண்ற.
தாயே, திரைசூலம் களத்தில் இருந்தது, அதை உன் ஆலயத்தில் நட்டு வைத்து விட்டேன். ஆனால் இது நம்ம கையிலே கோல்.
விக்னேஸ்வரா, இதோ பார்த்தாயா, என்னுடைய கருத்தில் இருப்பதுதான் வீர மந்திரக்கோள்.
உலகம் தோன்றாதவன் ஆதிசக்தியாய் உட்டு குடியில்லாமல் பிறந்தவன் நீ. உன்னோடு பிறந்த வீர மந்திரக்கோள். இதன் மகிமை
இதனுடைய மகிமை மும்மூர்த்தி தேவர்களுமே அடக்கம். அது மட்டும் கிடையாது, இந்த மந்திர கோலைக்கு நானே அடக்கம்.
மும்மூர்த்தி தேவர்களும் திரிசூலத்தில் அடக்கமாகிறார்கள். ஆனால் இந்த மந்திரக்கோளுக்கு நீ அடக்கம் என்று உரைக்கிறாய். உமையவளே, என் தாயல்லவா நீ, எனக்காக அனைத்து தானங்களும் செய்துவிட்டாய். அடியேன் உடன் பிறந்த மந்திரக்கோள் என் கரத்திலிருந்தால் செழிப்பாக இருக்கும் அம்மா.
விக்னேஸ்வரா, விக்னேஸ்வரா, எனக்காக நிர்வழி கொடுத்தாய்.
தாயே,
நீ கேட்ட பிரகாரம் என்னுடைய கருத்தில் இருக்கக்கூடிய வீர மந்திர கோலை தரு என்று தருகின்றேன்.
ஆகட்டும் அம்மா.
பெற்றுக்கொள். விக்னேஸ்வரா, பத்தி நீ கேட்ட பிரகாரம் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் தந்துவிட்டேன். இப்போது சென்று வருகிறேன்.
வாடி வாடி. உலகாலும் நாயகி, உடன் பிறந்த அனைத்தும் எனக்காக பரிசாக நரபலியாக கொடுத்து விட்டாய். எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் அம்மா.
விக்னேஸ்வரா, உனக்கு சந்தேகமா? யாது சந்தேகம்?
என்னுடைய தாயாதி வம்சம் எத்தனையோ பேர் வரம் பெற்றார்கள். ஆனால் வரத்தை வாங்கினாரே தவிர அனைவரும் தேவர்களால் மாண்டு விட்டார்கள். அதன் காரணம் புரியவில்லை. வரீங்க, வரத்தை கொடுக்குறீங்க, நீங்க மாட்டுன்னு போய்கினே இருக்கிறீங்க. நாங்களும் ஏமாந்து போய்கினே இருக்கிறோம். ஒத்த ஒத்தனா மண்ணுக்கு போயிட்டோம்.
நாட்டுல நல்லவெல்லாம் சாவுறானா பாவி.
நான் செத்துறேன். கம்பெனிக்கு 8 லட்சத்தை நீ கட்டு.
ஐயோ என்ன மாமா போச்சு. அந்த அர்த்தத்துக்கு சொல்லுங்க. அக்கிரமா அநியாயம் பண்றவன் நினைச்சு நிக்கிறான். உனக்கே கோவம் வருது. நீ நல்ல மனுஷனாச்சே. சிரிச்சா சூத்து வாயெல்லாம் பத்தி தெரியும். சிரிக்கே ஜென்ம எடுத்தவனாட்டுங்கிறா நீ.
சிரிச்சாம்பார சீதை பெரியவாய.
என்னடா மணி ஒத்த தும்பல் தும்புற இப்படி?
ஆமா, சீக்கிரம் நெருங்கி போச்சு நேரம்.
இவன் தும்பல் தும்புனாலே ஆகாதுப்பா.
எப்படி எப்படி
ஏன்னா
இவன் மோசப்பான
ஏண்டா ஒத்த தும்மல் தும்பு என்ன கொல்றபடி?
இவன் தும்பலை பத்தி என்ன தெரியுமா? அந்த விளக்கமே எனக்கு தான் தெரியும்.
என்னன்னா
தும்பலை அம்பலமாக்கும், அம்பலமாக்கும், தூரம் நின்று வழிகாட்டும்.
தும்புல
கன்னி கலகம் கடிய பயணம்.
தண்ணி எதிரே தெரிஞ்சு போச்சு.
கண்ணி
கன்னி கலகம்
கண்ணி கலகம் கடந்தூர பயணமா
கடிய பயணம்.
கடிய பயணமா?
சீக்கிரமா அவனுக்கு இல்ல வேலையில முடிச்சு கிளம்பிடலாம்.
அது
சீக்கிரம் போயிடலாம்.
ஏய்,
எப்ப பார்க்க போறேன்னு சிரிப்ப
மணியண்டா, ஒருவேளை இதுதான் கடைசி சிரிப்பா இருக்குமோ?
அவ யார்?
இருக்கலாம்.
இல்ல இன்னும் எவ்வளவு வேலை இருக்குது. இதுதான் இப்ப கம்பீரமா சிரிச்சது.
ஆணவம், அகப்பாவம் என் உடன் பிறந்ததுடா.
காசு கொடுத்து வாங்கிட்டு போலுக்குது.
தாயே, நீ தந்தாயே வரம், அது என்ன நிறம்? அது நீட்டா இருக்குமா, இல்ல குண்டா இருக்குமா, அது கருப்பா இருக்குமா, சிவப்பா இருக்குமா?
ஏய் பிரசாந்த், காலண்டா.
நீ தந்த வரத்தையும் அதன் மகிமை என்னுடைய கரத்தை கொடுத்து விட்டு போ.
விகடாசுரா, விகடாசுரா, நான் கொடுத்த வரத்தின் மீது உனக்கு சந்தேகம். நான் கொடுத்த வரம் எந்த நிறமும் கிடையாது, எந்தவித நீளமும் கிடையாது. உனக்கு வரம் அதை கொடுத்தவள் நான். வரம் கொடுத்த நானே உனக்கு அடுக்கம். வேண்டாம் விகடாசுரா, என்னை விட்டுவிடு.
லைட்டை பாக்குது, ஒரு ஆள் உட்காருங்க.
வரம் என்பது வாழ்நாள் ஓதக்கூடிய மந்திரம். அதற்கு எந்த உருவமும் கிடையாது. அதால் தாண்டி என் தாயாதி வம்சம் மொத்த பேரும் சேர்த்து போய்க்கிறோம். இது போல ஏமாத்தி வரம் கொடுத்தா வாங்கிட்டு போறோம் நாங்க. அரக்க ஏமாளி. அது என்ன வரும்?
இதை யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
விகடாசுரா, நீ செய்வது முறைதானா? என்னிடத்திலே வரத்தை பெற்றுவிட்டு என்னை இப்படி சோதிக்கின்றாயே. வேண்டாம் விகடாசுரா, என்னை விட்டுவிடு விகடாசுரா, என்னை விட்டுவிடு
ஏய், வரம் கொடுத்தேன் கொடுத்தேன் என்ற வாயினால் உரைத்தால் எனக்கு போதுமா? அந்த வரத்தின் உருவத்தை எனக்காக காண்பிக்க வேண்டும். வரத்தின் பொருள் கேட்டால் தெரியாது. எழுந்தது
விகடாசுரா.
இந்த மந்திரக்கோள் இந்த உலகத்தில் அனைவரும் 30 கோடி தேவர்கள் கடக்கம். நீ பலி கேட்டவள், உடைய முகத்தை பார்ப்பதற்கு நரபலி கேட்டவள். நரபலி கேட்கலாமா?
கேட்கக்கூடாது, தெரியாமல் கேட்டுவிட்டேன் விகடாசுரா.
உலகத்திலே ஒரு தெய்வமாக திகழ்ந்தால் இன்று முதல் எந்த விகண்டாசுரன் தோன்றியது முதல் நரபலி என்ற வார்த்தைக்கு இடம் இருக்கக்கூடாது. தெரியுமா? கேட்கலாமா?
கேட்கக்கூடாது,
உன்னை வணங்கும் பக்தர்கள் நரபலி கேட்கலாமா?
கேட்கக்கூடாது விகடாசுரா, கேட்கக்கூடாது.
தாய்க்கு தலைவர்கள் தலைத்தங்கரவை சுமந்தவளை பலி கொடுத்தால்தான் உன் முகத்தை பார்க்க முடியுமா? ஜெய் விகண்டா சூரன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். கட்டிய மனைவியை உனக்காக கொன்று கொடுத்தேன். கணவனை கண்கண்ட தெய்வம் என்று மதித்த என் மனைவியை கொல்ல துணிந்தது யார்? இந்த முகம் உடைய திருமுகத்தை பார்ப்பதற்காக என்று முதல் வரம் பெற்றவன் மந்திர கோல் ஓட. மணிகண்டா நல்லா வேலை செய்கிறான். மந்திர கோல்ரா. என்னடா என்னடா கோலா? ஏய், வானத்துக்கு போன மாதிரி இருக்கிறான். ஜெயமடையா
நல்லா வேலை செய்தா?
போதாண்டா தெரிஞ்சது மகிமை. நானு என்னத்த?
இத முதலே புடிங்கி இருக்கணும். சாந்தமாரி அம்மா. ஆத்தா.